Welcome to five minute videos. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்னுல கடல்ல காணாம போனதா சொல்லப்படுற ஒரு வணிக கப்பல் தான் octavius. இது பின்னாட்கள்ல ஒரு கோஸ்ட் ஷிப்ன்ற ஒரு பெயரை பெற்றுச்சு. இந்த ஷிப்புக்கு பின்னாடி இருக்க ஹாண்டடான ஸ்டோரியை பத்தியும் அண்ட் கடைசியா உண்மையாவே இந்த கப்பல் இருந்ததா இல்லையான்றதை பத்தியும் பார்க்கலாம். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒண்ணுல இங்கிலாந்து துறைமுகத்துல வணிக பொருட்களை ஏத்திக்கிட்டு சீனாவுக்கு போக தயாரா நின்ன கப்பல் தான் இந்த octavius. இந்த கப்பல்ல கேப்டனோட சேர்த்து மொத்தமா இருபத்தி ஒரு பேர் இருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம அந்த பயணத்துல அந்த கேப்டன் தன்னோட மனைவியவும் அவரோட மகனையும் கூட்டிட்டு போக நினைச்சிருக்காரு. ஆயிரத்தி எழுநூறுகள்ல எல்லாம் கப்பல் பயணம்ன்றது ரொம்பவே ஆபத்தா இருந்ததால நிறையவே நம்பிக்கைகள் கடல்ல போற மாலுமிகள் மத்தியில இருந்தது. அதுல சில நம்பிக்கைகளை எல்லாம் கேட்டா வேடிக்கையா இருக்கும். அப்படிப்பட்ட நம்பிக்கைகள்ல ஒண்ணுதான் பெண்களை கடல் பயணத்துக்கு கூட்டிட்டு போக கூடாதுன்றதும். இதனால சில பேர் கேப்டனோட மனைவியை அவங்க கப்பல்ல பயணம் செய்ய வைக்க கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா மத்தவங்க அவங்க வர்றதுக்கு பெருசா எந்த ஒரு எதிர்ப்புகளும் தெரிவிக்கல. எதுவா இருந்தாலும் கேப்டனோட வார்த்தை தான் முடிவுன்றதால கேப்டன் கிட்டே இதை பத்தி பேசியும் இருக்காங்க. ஆனா கேப்டன் என்ன சொல்லியிருக்காருன்னா அவங்கள கூட்டிட்டே போலான்னு முடிவெடுத்திருக்காரு. கப்பலும் துறைமுகத்தை விட்டு கிளம்பி இருக்கு. சில மாத கடுமையான கப்பல் பயணத்துக்கு பிறகு octavius கப்பல் அவங்களோட ஃபைனல் டெஸ்டினேஷனான சீனாவுக்கு வந்தடைஞ்சிருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிலத்துல கால் வச்சிருந்ததால மகிழ்ச்சியா அங்கேயே சில நாட்கள் தங்கியும் இருக்காங்க. அதுக்கப்புறம் சீனாவில இருந்து கூட்ஸை எல்லாம் எடுத்துக்கிட்டு இங்கிலாந்தை நோக்கி கிளம்ப தயாராகி இருக்கு octavius. அங்க இருந்துதான் பிரச்சனையே ஆரம்பமாயிருக்கு. இவங்க சீனாவில இருந்து கிளம்பின டைம்ல வெதர் ரொம்பவே ஹாட்டா இருந்திருக்கு. இதை கவனிச்ச அந்த கப்பலோட கேப்டன் ஒரு வித்தியாசமான முடிவை எடுத்திருக்காரு. என்னன்னா வழக்கமான ரூட்ல போகாம ரஷ்யா வழியா அலாஸ்காவை சுத்திக்கிட்டு இங்கிலாந்துக்கு போலான்ற ஒரு முடிவை எடுத்திருக்காரு அந்த கப்பலோட கேப்டன். இங்கிலாந்துல இருந்து சீனா போற வழக்கமான ட்ரேட் ரூட் எப்படி போகும்னா ஆப்பிரிக்காவை சுத்தி இந்தோனேஷியா மலேசியா வழியா சீனாவுக்கு போகும். இது ரொம்பவே டைம் கன்சூமிங்கான ஒரு ரூட்டா இருந்தாலும் சேஃபான ஒரு ரூட்டா இருந்ததால இதை தான் அந்த காலத்துல இருந்தே மேக்சிமம் பயன்படுத்துவாங்க. சீனாவில இருந்து இங்கிலாந்து போக இருந்த இன்னொரு ரூட் தான் ரஷ்யாவை சுத்தி போறது. இவங்க போற வழக்கமான ரூட்டை விட இப்படி போறது டிஸ்டன்ஸ் ரொம்பவே குறைவு தான். ஆனா இது ரொம்ப ரிஸ்கான ஒரு ரூட்டும் கூட. இந்த நிகழ்வு நடந்ததா சொல்லப்பட்ட டைம்ல எல்லாம் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கான கப்பல்கள் தான் அந்த ரூட்ல பயணம் செஞ்ச இருக்கு. அதுலயே நிறைய கப்பல்கள் காணாம போயிருக்கு.
அப்படி இருக்கும்போது தவறான டைம்ல அங்க போய் மாட்டினா ஆர்டிக் பனியில அப்படியே உறைஞ்சு போயிடுவாங்க. இதனாலேயே அந்த ரூட் அந்த காலகட்டத்துல யாராலையும் பயன்படுத்தப்படவே இல்லை. பட் சீனாவில் வெதர் ஹாட்டா இருக்குன்றதால அந்த ரூட்ல போலான்னு ஒரு தவறான முடிவெடுத்திருக்காரு அந்த கப்பலோட கேப்டன். ஸோ ஆக்டேவியஸும் அந்த ரூட்ல டிராவல் ஆக ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் அதுதான் அந்த octavius கப்பலை மற்றவங்க பார்த்த கடைசி முறை. அதுக்கப்புறம் அந்த octavius கப்பலுக்கு என்ன ஆச்சுன்னு யாருக்குமே தெரியல. எதிர்பார்த்த டைம்ல octavius கப்பலும் இங்கிலாந்துக்கு வரவே இல்லை. அந்த டைம்ல எல்லாம் ஒரு கப்பல் கடல் பயணத்துல ஈடுபடுதுன்னா அது திரும்பி வர்றது உண்மையாவே லக்கியான விஷயம்தான். நூற்றுக்கணக்கான கப்பல்கள், ஏன் ஆயிரக்கணக்கான கப்பல்கள் நடுக்கடல்லையே பல்வேறு காரணங்களால மூழ்கி போயிருக்கு. அப்படிதான் இந்த octavius கப்பலும் மூழ்கி போயிருக்கலாம்னு நினைச்சாங்க இங்கிலாந்துல. அதுக்கப்புறம் அந்த கப்பலை பத்தி எல்லாரும் மறந்தே போயிட்டாங்க. இப்படியே பத்து வருஷத்துக்கும் மேல ஆகுது. அப்போ ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தி நான்காம் ஆண்டுல கிரீன்லாந்து கிட்ட இருக்க கடல் பகுதியில ஹெரால்டுன்ற ஒரு மீன்பிடி கப்பல்ல சுறா மீன்களை பிடிக்க வந்திருக்காங்க சில மீனவர்கள். அப்போ அந்த கப்பல்ல இருந்த ஒருத்தர் தூரத்துல ஒரு கப்பல் வருவதை பார்த்திருக்காரு. அந்த கப்பல் கொஞ்சம் கிட்ட வரவும் அந்த கப்பல் ஒரு வணிக கப்பல்ன்றதையும் அது ரொம்பவே சேதமடைஞ்சிருந்ததையும் அதோட மேல்தளத்துல யாரையுமே பார்க்க முடியாம போனதையும் கவனிச்சிருக்காரு அந்த நபர். இதை பார்த்ததும் உடனடியா அந்த கப்பலோட கேப்டன் கிட்ட போய் சொல்லியிருக்காரு. அந்த ரூட்ல அந்த டைம்ல வணிக கப்பல்கள் வர வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுன்றதால சந்தேகப்பட்டு அந்த கேப்டனும் வெளியே வந்து பார்த்திருக்காரு. அப்போ அந்த ஹெரால்டு கப்பல்ல இருந்த மற்றவங்களும் அந்த கப்பலையே பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. கேப்டன் வெளியே வர்ற சமயத்துல அந்த கப்பல் இவங்க போயிட்டு இருந்த ஹெரால்டு கப்பலுக்கு ரொம்ப கிட்டையே வந்திருக்கு. அந்த மாலுமி சொன்ன மாதிரியே அந்த கப்பல் ரொம்பவே சேதம் அடைஞ்சிருந்தது. அதுல யாருமே இருக்க மாதிரியும் தெரியல. அந்த கப்பலை பார்க்கும்போதே அவங்களுக்கு ஒருவித கிரீப்பி ஃபீல் வந்திருக்கு. அந்த கப்பலை யாருமே ஓட்டுற மாதிரி தெரியல. கடல்ல எழுந்த அலைகள் மூலமாவும் அங்க வீசின மெதுவான காற்றின் மூலமாவும் அந்த கப்பல் அப்படியே மெதுவா ட்ரிஃப்ட் ஆகிட்டே இருந்திருக்கு. ஹெரால்டு கப்பல்ல இருந்தவங்க பார்த்துட்டு இருக்கும்போதே அந்த கப்பல் மெதுவா அவங்களோட கப்பலை தாண்டி ட்ரிஃப்ட் ஆகி போயிட்டு இருந்தது. இதை பார்த்த ஹெரால்டு கப்பலோட கேப்டன் உடனடியா அந்த கப்பல் கிட்ட நம்மளோட கப்பலை கொண்டு போங்கன்னு சொல்லிட்டு அந்த கப்பலை ஹெரால்டோட சேர்த்து கட்டி இருக்காங்க. அப்பதான் ட்ரிஃப்ட் ஆகிட்டு வந்த அந்த கப்பலோட பெயர் ஆக்டேவியஸ்ன்றதையும் கவனிச்சிருக்காரு அந்த கப்பல் கேப்டன். இதை கவனிச்சதும் அந்த கேப்டனும் சில மாலுமிகளும் அந்த ஆக்டேவியஸ்குள்ள இறங்கி இருக்காங்க. மேல் தளத்துல அவங்க பார்த்த மாதிரி எதுவுமே இல்லை. அடுத்ததா ஸ்டோரேஜ் ரூமுக்கு போய் பார்க்கலான்னு ஒரு ஏணி வழியா சில மாலுமிகள் கீழே இறங்கி இருக்காங்க. ஏணியில கீழே இறங்கி அவங்க கொண்டு வந்திருந்த விளக்க வச்சு உள்ள என்ன இருக்குன்னு அவங்க பார்த்த அடுத்த நிமிஷம் அலற ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த அலறல் சத்தம் கேட்டதும் மேலே இருந்த கேப்டன் கீழே போயிருக்காரு. அங்க இருந்ததை பார்த்து அவருமே ஷாக் ஆகியிருக்காரு. அப்படி அந்த ஸ்டோரேஜ் ரூம்ல அவங்க என்ன பார்த்திருக்காங்கன்னா, குளிர்ல முழுசா உறைஞ்சு போய் உயிர் விட்டு இருந்த ஒரு மனுஷனை அவங்க பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா உள்ள போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, ஒருத்தர்லாம் அப்படி கிடையாது, மொத்தமா இருபது பேர் அங்க உறைந்த நிலையில இறந்து போய் கிடந்திருக்காங்க. அப்படி ஒரு காட்சியை அந்த கேப்டனும் சரி மாலுமிகளும் சரி அவங்களோட வாழ்நாள்ல பார்த்ததே கிடையாது. இதை பார்த்ததும் ஷாக் ஆகி அந்த கேப்டன் எல்லாரையும் மேல போக சொல்லியிருக்காரு.
மேல போனதுக்கு அப்புறமா ஆக்டேவியஸோட கேப்டனோட ரூமுக்கு போய் பார்த்திருக்காரு ஹெரால்டோட கேப்டன். அங்க போய் பார்க்கும்போது ஆக்டேவியஸோட கேப்டனும் உறைஞ்சு போன நிலையில இறந்து கிடந்தாரு. அவருக்கு எதிரில் அந்த ஷிப்போட லாக் புக்கும் அவரோட கையில எழுதுவதற்கு பயன்படுத்துற குவில்லும் அப்படியே இருந்திருக்கு. அண்ட் அந்த ரூம்ல சுத்தி பார்க்கும்போது ஒரு ஓரத்துல ஒரு பெண்மணியும் சின்ன பையனும் ஒரு போர்வையை போத்துன நிலையில அப்படியே உறைஞ்சு போய் இறந்து கிடந்தாங்க. இதையெல்லாம் பார்த்ததும் ஹெரால்டோட கேப்டன் இனி அங்க இருக்கக்கூடாதுன்னு முடிவு செஞ்சு அவரோட மாலுமிகள் எல்லாத்தையும் ஹெரால்டுக்கு போக சொல்லியிருக்காரு. இவரும் திரும்பி போறதுக்கு முன்னாடி அந்த octavius கப்பலோட லாக் புக்கை மட்டும் எடுத்துட்டு போயிருக்காரு ஹெரால்டோட கேப்டன். ஹெரால்டு கப்பல்ல இருந்து போனவங்க எல்லாம் திரும்பி வந்ததுக்கு அப்புறம் ஹெரால்டோட சேர்த்து கட்டப்பட்டிருந்த அந்த octavius கப்பலை அவுத்து விட்டுருக்காங்க. அதுவும் கடல்ல முன்ன மாதிரியே அமைதியா ட்ரிஃப்ட் ஆகி போக ஆரம்பிச்சது. சில மாலுமிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கப்பலை அங்கேயே எரிச்சு மூழ்கடிச்சிடலான்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த கேப்டன் அதுக்கு ஒத்துக்காம அப்படி எதுவும் பண்ண வேணாம்னு சொல்லியிருக்காரு தன்னோட மாலுமிகள் கிட்ட. அன்னைக்கு ராத்திரி அந்த கப்பலுக்குள்ள போனவங்க என்ன நடந்ததுன்றத மத்த மாலுமிகளுக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதை கேட்ட மத்த மாலுமிகளாலையும் அதை நம்பவே முடியல. வெளியே எப்படி பேசிட்டு இருந்திருக்காங்கன்னா, உள்ள ஹெரால்டோட கேப்டன் ஆக்டேவியஸ்க்கு என்னதான் ஆச்சுன்னு தெரிஞ்சுக்க அந்த ஷிப்போட லாக் புக்கை படிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதுல ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஓராம் ஆண்டு சீனாவில இருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு பிரச்சனை ஏற்பட ஆரம்பிச்சிருந்தது தெரிய வந்திருக்கு. எப்படிப்பட்ட ஆபத்துல போய் நாம மாட்டிக்க போறோம்னு தெரியாமையே ஆக்டேவியஸோட கேப்டன் ஆர்டிக் வழியா போற ஒரு தவறான முடிவை எடுத்ததால அந்த கப்பல் நடுக்கடல்ல ஐஸ்ல மாட்டிக்கிட்டு இருந்திருக்கு. அது ஒரு வணிக கப்பலா இருந்ததால அந்த ஐஸை உடைக்க முடியாம போகவும் அந்த கப்பல்ல இருந்தவங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமா உறைஞ்சு இறந்து போயிருந்ததா அந்த ஷிப் லாக் புக்ல எழுதி இருந்தாரு அந்த ஆக்டேவியஸோட கேப்டன். அந்த ஷிப் லாகோட கடைசி என்ட்ரி எப்போ பதிவு செய்யப்பட்டிருந்துச்சுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டோட நவம்பர்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுல அந்த கப்பலோட கேப்டன் தன்னோட மாலுமிகள்ல பெரும்பாலானவங்க இறந்துட்டதையும் தன்னோட குடும்பமும் இறந்துட்டதையும் குறிப்பிட்டிருந்திருக்காரு. அதுக்கப்புறம் எந்த விதமான என்ட்ரியுமே அந்த லாக் புக்ல இல்ல. ஒரு கட்டத்துக்கு மேல ஐஸ்ல மாட்டியிருந்த அந்த கப்பல் தானா ரிலீஸ் ஆகி இப்படி ட்ரிஃப்ட் ஆக ஆரம்பிச்சிருக்குன்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு ஹெரால்டோட கேப்டன். இதை வச்சு பார்க்கும்போது அந்த octavius கப்பல் கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் அந்த ஏரியாவிலேயே சுத்திட்டு இருந்திருக்கு. ஹெரால்டு கப்பல்ல இருந்தவங்க பார்த்ததுக்கு அப்புறமா octavius கப்பலை வேற யாரும் பார்க்கவே கிடையாது. ஆயிரத்தி எழுநூற்று எழுபத்தி நாலு டைம்ல இந்த octavius கப்பலை பத்தின தகவல்கள் வெளியே தெரிய வந்து ரொம்ப பரபரப்பா பேசவும் ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த கப்பல் யாரோட கண்ணிலையும் படாததை வச்சு மேபி அது கடல்ல மூழ்கி போயிருக்குன்ற ஒரு முடிவுக்கு வந்தாங்க. சோ இதுதான் ஆக்டேவியஸ்ன்ற ஒரு கோஸ்ட் ஷிப்பை பத்தி சொல்லப்படுற தகவல்கள். சரி, இந்த ஆக்டேவியஸ்ன்ற கப்பல் உண்மையாவே இருந்ததா இல்ல வெறும் கதைதானான்னு பார்க்கும்போது இதுக்கு ரெண்டு வேறு வேறு விதமான விளக்கங்கள் கொடுக்கப்படுது. ஒரு விளக்கத்தின்படி என்ன சொல்றாங்கன்னா, அந்த டைம்ல எல்லாம் கப்பல் சார்ந்த பல்வேறு பயமுறுத்தக்கூடிய கதைகள் மாலுமிகள் மத்தியில சொல்லப்பட்டு வரும். அப்படி சொல்லப்பட்ட ஒரு பேய் கதை தான் இந்த ஆக்டேவியஸ்ன்ற மாதிரியும் ஒரு பக்கம் ஒரு தகவலை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த octavius கப்பல் உண்மையாவே இருந்திருக்கலாம், காலப்போக்கில் அது சம்பந்தமான ரெக்கார்ட்ஸ் எல்லாம் அழிஞ்சு போயிருக்கலான்ற மாதிரியான ஒரு விளக்கத்தையும் கொடுக்கறாங்க.
இதுக்கும் வாய்ப்புகள் இருக்குதான். எப்படின்னா இதுக்கு சொல்லப்படுற கதையை வச்சு பார்க்கும்போது இந்த octavius கப்பல் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபதுகளுக்கு முன்னாடி பயன்பாட்டில் இருந்திருக்கு. அண்ட் அந்த கப்பல் காணாம போயே கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது வருடங்களுக்கும் மேல ஆகிடுச்சு. இந்த இருநூத்தி ஐம்பது வருடங்கள்ல எவ்வளவோ மாற்றங்கள் ஏற்பட்டுருச்சு. அப்படி இருக்கும்போது இந்த இருநூற்றி ஐம்பது வருடங்கள்ல கண்டிப்பா பழைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் காணாமையோ இல்ல அழிஞ்சோ போயிருக்கணும். அதுல இந்த octavius பத்தின தகவல்களும் அழிஞ்சு போயிருக்க அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. சோ ஒரு தியரியா பார்க்கும்போது ரெண்டு விளக்கமுமே ஏற்றுக்கொள்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா ப்ரூஃபை பேஸ் பண்ணி பார்க்கும்போது உண்மையிலே இந்த கப்பல் இருந்ததுக்கோ இது கடல் பயணத்துல ஈடுபட்டதுன்றதுக்கான எந்த ஒரு சாலிடான எவிடன்ஸும் இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படல. சோ அதுக்குண்டான ஒரு சாலிடான எவிடன்ஸ் கிடைக்கிற வரைக்கும் இது ஒரு ஃபாக்லோர்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.